வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு சஜித் பிரேமதாச வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கையில் மோசடியாக பணம் வசூலிக்கும் மற்றுமொரு கும்பல் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வரி திருத்தம் அடுத்த வாரம் வெளியாகவுள்ள மற்றுமொரு வர்த்தமானி அறிவித்தல். அனைத்து இன மக்களையும் சமமாக நடத்துவேன், அக்கரைப்பற்றில் ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழில் இடம்பெற்ற மர்ம மரணம் மேலதிக விசாரணையில் போலீசார். இலத்திரனியல் சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இன்றும் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை. வீழ்ச்சி கண்டுள்ள தங்கத்தின் விலை. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் மொத்த சனத்தொகையில் பாதியளவு மக்கள் கடுமையான வறுமை மற்றும் கடும் சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் இந்த அவலத்தில் இருந்து முழு நாட்டையும் விடுவிக்கும் மனிதாபிமான பணியை ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுத்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அரச ஊழியர்களை நாட்டிற்கு சுமையாக கருதி வருகிறது. சந்தர்ப்பவாதத்தின் காரணமாக திடீரென அரச ஊழியர்களை ஏமாற்றி அதிகாரத்தை தக்க வைக்க முயல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு காலத்தில் அரச சேவையை நாட்டிற்கு சுமை என்று முத்திரை குத்தியவர்கள் தற்போது மோசடியான வாக்குறுதி திட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி பொய்யான வாக்குறுதிகளை வழங்காது, அதற்கு பதிலாக உறுதியான திட்டத்தை முன்வைக்கிறது என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி பொய்யான வாக்குறுதிகளை வழங்காது, அதற்கு பதிலாக உறுதியான திட்டத்தை முன்வைக்கிறது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தமது ஆட்சியில் அரச ஊழியர்களின் சம்பளத்தை வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப திருத்துவதற்காக விசேட ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டு இந்த ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதல் அனைத்து அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் இருபத்தி நான்கு வீதத்தினால் அதிகரிக்கப்படும் என்று தற்போதைய குறைந்தபட்ச வாழ்க்கை செலவு கொடுப்பனவான பதினேழாயிரத்து எண்ணூறு ரூபா இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக உயர்த்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அனைத்து அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச ஊதியம் ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்படும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய வரி கொள்கைகள் அரச ஊழியர்கள் உட்பட தொழிலாளர் வர்க்கத்தை கணிசமான அளவில் பாதித்துள்ளன. தற்போது சம்பளத்தில் செலுத்தும் வரிகள் ஆறு வீதம் முதல் முப்பத்து ஆறு வீதம் வரை உள்ளன. தமது ஆட்சியில் இந்த வரிகள் ஒரு வீதம் முதல் இருபத்தி நான்கு வீதம் வரை குறைக்கப்படும் என்றும் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார்.
உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் போன்று வேடமணிந்து மோசடி கும்பல் ஒன்று பணம் வசூல் செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு, பாணந்துறை, நீர்கொழும்பு, வென்னப்புவ, மினுவாங்கொடை போன்ற பிரதேசங்களில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு சென்று செலுத்த வேண்டிய வரிக்கான பணத்தை தனிநபர்கள் குழு ஒன்று பெற்றுக்கொள்வதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரி பணத்தை வசூலிக்கும் போது அதிகாரிகள் வரி செலுத்துவோரிடம் சென்று உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பராமரிக்கும் வங்கி கணக்குகளில் மட்டுமே வரி பணத்தை வைப்பு செய்ய அறிவுறுத்துவதாக திணைக்களம் விளக்கம் அளித்துள்ளது. இதனை தவிர வேறு எந்த சந்தர்ப்பத்திலும் பணமோ காசோலையோ வசூலிக்கப்பட மாட்டாது என அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மோசடி செய்பவர்களுக்கு பணத்தை வழங்க வேண்டாம் எனவும் அவர்களை சட்டத்தின் முன்னிறுத்துமாறும் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இதுபோன்ற மோசடி செய்பவர்களினால் நீங்கள் ஏற்கனவே ஏமாற்றப்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யுமாறும் குறித்த அறிவிப்பு மூலம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பீடி இலைகளை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்வதை தடுக்கும் வகையில் தற்போதுள்ள வரிமுறை திருத்தம் தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக தற்போது பீடி உற்பத்தியின் போது அறவிடப்படும் இரண்டு ரூபாய் வரியே பீடி இலை இறக்குமதியின் போதும் அறவிடப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பீடி இலை இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி கற்பனையான வரி எனவும் எதிர்பார்த்த வருமானம் மூன்று பில்லியன் ரூபாய் எனவும் ஆனால் ஒரு பில்லியன் ரூபாவிற்கும் குறைவான வருமானமே கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே சந்தையில் கிடைக்கும் தொண்ணூறு வீதம் பீடி இலைகள் சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு வந்துள்ளதாக ரஞ்சித் சியம்பலாபிட்டிய குறிப்பிட்டுள்ளார். குறைந்த விலையில் பீடி இலை இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட உள்ளதால் அதற்கான வர்த்தமானி அறிவித்தலுடன் வரி திருத்தம் செய்யப்பட்டு சந்தைக்கு விடுவிக்கப்படும் என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த மாதம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நாட்டிலுள்ள அனைத்து இன மக்களையும் சமமாக நடத்துவேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது தேசத்தை பற்றி சிந்திக்குமாறு கிழக்கின் அக்கரைப்பற்று நகர மக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது என்னை பற்றி சிந்திக்காமல் எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அக்கரைப்பற்றில் இடம்பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ எல் எம் தலைமையிலான தேசிய காங்கிரசின் இருபதாவது மாநாட்டில் உரையாற்றிய ஜனாதிபதி இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். நான் சிங்களவர், முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்களை ஒரே மாதிரியாக நடத்துவேன். தொற்று நோய் பரவிய காலத்தில் பலவந்தமாக அடக்கம் செய்யப்பட்டதன் மூலம் இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. அதனை எனது அரசாங்கம் செய்யவில்லை, அதை இன்னொரு அரசாங்கமே செய்தது. எனினும் அதற்காக மன்னிப்பை கோரினேன். வலுக்கட்டாயமாக அடக்கம் செய்யப்பட்ட முஸ்லிம்களுக்கு இழப்பீடு வழங்கவும் தயாராக உள்ளோம். இந்த நிலையில் ஒருவரின் கடைசி உரிமைகள் எவ்வாறு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் உத்தரவாத சட்டத்தை கொண்டு வருமாறு அமைச்சர் அலி சப்ரியிடம் நான் கோரிக்கை விடுத்துள்ளேன் என்றும் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தெரிய வருகையில் சுன்னாகம் சூளானை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய தங்கவேலு கோபிநாத் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சுன்னாகம் சூளானை பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் திருவிழா இடம்பெற்று வரும் நிலையில் குறித்த நபர் பிரசாதம் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளார். ஆலயத்திற்கு அருகில் உள்ள வீட்டின் உரிமையாளர் மோட்டார் இயங்கவில்லை என கூறி பிரசாதம் தயாரிப்பில் ஈடுபட்ட குறித்த நபரை அழைத்து சென்றுள்ளார். அங்கு சென்று பார்த்த அந்த நபர் சோதனை கருவியை எடுத்து வருமாறு வீட்டின் உரிமையாளரிடம் கோரியுள்ளார். அவர் சோதனை கருவியை எடுத்து வந்து பார்த்த வேளை அவர் கீழே விழுந்து உயிரிழந்த நிலையில் காணப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவரது சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலத்திரனியல் சாரதி அனுமதி பத்திரங்களை அறிமுகப்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ரூபசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலத்தில் அட்டைகள் தட்டுப்பாடு காரணமாக சுமார் எட்டு லட்சம் பேருக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க வேண்டியிருந்தது. அதில் இதுவரை தொன்னூற்று ஓராயிரம் பேருக்கு மாத்திரமே அட்டை வழங்க வேண்டியுள்ளது. அடுத்த இரண்டு மாதங்களில் அவர்களுக்கும் சாரதி அனுமதி அட்டைகளை வழங்க முடியும். அதில் கடந்த ஆண்டு முதல் தற்போது வரை சுமார் இரண்டு லட்சம் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைவருக்கும் சாரதி அனுமதி அட்டைகள் வழங்கப்படுவதுடன் அடுத்த ஆண்டு முதல் வழமை போன்று சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை வழங்க முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள இன்றைய தினத்திற்கான வானிலை அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த சில தினங்களாக நாட்டில் தங்கத்தின் விலையானது ஏற்ற இறக்கங்களுடன் பதிவாகி வருகிறது. அந்த வகையில் இன்றைய தங்கத்தின் விலையானது சற்று வீழ்ச்சி கண்டுள்ளது. முன்னைய தினங்களுடன் ஒப்பிடும் போதே தங்கத்தின் விலையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு ரூபாவாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஆறாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி நான்காயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச ஊழியர்களுக்கு சஜித் பிரேமதாச வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கையில் மோசடியாக பணம் வசூலிக்கும் மற்றுமொரு கும்பல் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வரி திருத்தம் அடுத்த வாரம் வெளியாகவுள்ள மற்றுமொரு வர்த்தமானி அறிவித்தல். அனைத்து இன மக்களையும் சமமாக நடத்துவேன், அக்கரைப்பற்றில் ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழில் இடம்பெற்ற மர்ம மரணம் மேலதிக விசாரணையில் போலீசார். இலத்திரனியல் சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இன்றும் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை. வீழ்ச்சி கண்டுள்ள தங்கத்தின் விலை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.